வந்து ஒரு வார்த்தையை விட்டார். சிங்கம் வந்து வேட்டையாட தான் வெளியே வரும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் சொன்னார். அந்த விஷயம் அப்போ புரியல, ஆனால் இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு. சிங்கம் வந்து இப்போ வந்து வேட்டையாடிச்சு. நான் யாரை ஆடிச்சு? 39 அப்பாவி பொதுமக்களை வந்து வேட்டையாடி இருக்கு. என்னடா இது விஜய் சாரை வந்து இப்படி கேவலமாக பேசுகிறானே அப்படின்ட்டு பல பேர் நம்மளை வந்து கேள்வி கேட்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரிய வரும். சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து போன ஒரு வாரத்திலே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். குறுகியான இடத்தையே கொடுக்குறாங்க, குறுகியான இடத்தையே கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்து கண்டிப்பாக நடக்கும், அதுக்காக தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை விட்டார். ஸோ அடுத்த வாரமே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் வந்து ஒரு பெரிய துயரமாகவே பார்க்கப்படுது. Karur இல் நடந்த விஜய் பொதுக்கூட்டம், அதில் வந்து கிட்டத்தட்ட 8 குழந்தைங்க, 16 பெண்கள் உட்பட 39 பேர் இறந்திருக்காங்க. இது வந்து கேட்கும்போதே வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. டிஎம்கே, tvk அதை கட்சிகளை தவிர்த்துட்டு நடுவில் இருக்கிற கட்சிகளாக இருக்கிறாங்க இல்லையா, 39 உயிர்கள் போயிருக்காங்க. அது கண்டிப்பாக வந்து பெரிய வருத்தம் தான். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்து அல்வா நியூஸ், லட்டு சாப்பிட்ற மாதிரி இப்போ வந்து இந்த கட்சியையும் போட்டு தள்ளிடணும், அந்த கட்சியும் போட்டு தள்ளிடணுன்ட்டு குற்றங்களை சொல்ல தான், யார் மேலே தப்புன்ற சொல்கிறத தான் வருவாங்க. இப்போதைக்கு இவங்க வந்து அனுமதி கொடுத்தாங்க, கேட்ட இடத்த கொடுக்கல, வேறு இடத்த கொடுத்தாங்க அப்படின்ட்டு இவங்க மேலே குற்றச்சாட்டு. விஜய் அவர்கள் மேலே வந்து குற்றச்சாட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டைமுக்கு வரல, கரெக்டான விஷயம் வந்து பிளான் பண்ணி பண்ணல அப்படின்ட்டு இவர் மேலேயும் குற்றச்சாட்டு வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் தரப்பு அவர்கள் சைடில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கே ஆளுங்கட்சி வந்து எங்களுக்கு கரெக்டான ஒரு இடம் கொடுக்கலிங்க, கொடுத்துருந்தா இதுமாதிரி பிரச்சனை வரக்கூடாது, வந்திருக்காது அப்படின்ட்டு சராமரி கேள்விகள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனை நடந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு மணி நேரத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் வராங்க. மீடியாலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு அரசு மருத்துவமனை போயிட்டு விரைவுறாங்க. எல்லா விஷயமும் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த தலைவர்கள்லாம் வந்து இரங்கல் தெரிவிக்கிறாங்க. இது வந்து ஆல் இந்தியா அளவில் வந்து நியூஸ் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே விஷயம்தான், இதெல்லாம் வந்து அரசியல். அரசியலில் இப்படி தான் நடக்கும். இந்த விஷயம் இப்படி நடக்கும்ன்ற விஷயம் வந்து விஜய் அவர்களுக்கும் தெரியும், எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். ஏன்னா இதுமாரி விஷயம் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இதுமாரி நடக்கும், இதை வச்சு வந்து விஜய் அவர்களை வந்து முடிச்சிடலாம், அவரோட அரசியல் பயணத்தை வந்து முடிக்கலாம் அப்படின்ற திட்டம் தான் தீட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து தொக்கா மாட்டிச்சு, அதை வச்சு வேற லெவலில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம அவங்க சைடில் தப்பு சொல்கிறது, இவங்க சைடில் தப்பு சொல்கிறதெல்லாம் விட்டுடலாம். ஸோ நானும் தான் விஜய் சார் மேலே தான் தப்பு சொல்கிறேன். ஆனால் இதை விட்டுட்டு ஒரு சராசரி மனிதனாக பார்ப்போமே. அதில் வந்து ஒரு 1.5 வயது குழந்தைய வந்து இறந்துருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல்னா என்னன்னே தெரியாது, அரசியலோட சூழ்ச்சினா என்னன்னு தெரியாது, சினிமான்னு என்னன்னு தெரியாது. சினிமானாக்கா பாட்டு போட்டு விஜய் வந்து ஆடுவார், அது கூட வந்து ஆடலாம், அப்படி தான் இருக்குமே தவிர சினிமான்னு என்னன்னு தெரியாது, அணில்னா என்னன்னு தெரியாது. அதாவது இந்த இறந்தவங்களை வந்து எடுத்த உடனே ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நியூஸ் வருது, 30 அணில்கள் வந்து செத்துட்டாங்க அப்படின்ட்டு. இது வந்து எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். நம்ம வந்து பல பேர் வந்து சொல்லலாம், விஜய் அவர்கள் ரசிகர்களே சொல்லலாம், என் தலைவனுக்காக உயிரே கொடுப்பேன், என் தலைவனுக்காக உயிரே கொடுப்பேன்ட்டு. இதுக்கப்புறம் வந்து எப்படி பேசுவாங்க இந்த நிகழ்வெல்லாம் பார்த்துட்டு? ஏன்னா வளர்ப்பு சரி கிடையாது. ஒரு ஒரு வீட்லேயும் தாய் தகப்பன் வந்து பசங்களை வந்து வளர்க்குறது முறை சரி கிடையாது. இப்போதைக்கு சொல்கிறேன்.
விஜய் வந்து விஜய் சைடும் சரி, விஜய் அவர்கள் சைடும் சரி, காவல்துறை சைடும் சரி, ஆரம்பத்திலே சொல்கிறாங்க, குழந்தைகளை கூட்டின்னு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள்லாம் கூட்டின்னு வராதீங்க ரெண்டு சைடு தரப்பும் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி விளக்கம்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்தும் நீங்கள் வந்து கூட்டின்னு வர்றீங்கன்னா யார் தப்பு? இது வந்து நான் வந்து tvk கட்சிக்காரங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். டிவிகேல வந்து கட்சிக்காரங்களே கிடையாது. விஜய் அவருடைய ரசிகர்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. பாதி பேர் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்காங்க. ஒன்றும் அரசியல் வந்து சினிமா மாதிரியே நடிச்சிருக்காங்க. சினிமாவில் தான் பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் கூட சண்டை போடுறாங்க, ரஜினி ரசிகர்கள் கூட சண்டை போடுறாங்க, எல்லா ரசிகர்கள் கூட சண்டை போட்டு இழுத்து வாங்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் அரசியல்லையும் எந்த ஒரு கட்சியிலையும் பாரு, எல்லா கட்சியிலும் சண்டை போடுறாங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி, எல்லா கட்சியிலும் சண்டை போட்டு ஒரு பெரிய ஏழரையை வந்து இழுத்து வச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மன உளைச்சல் தான் இருப்பார். ஏன்னா என்னதான் டிஎம்கே சதி செஞ்சுருக்காங்களோ அவங்க சதி செஞ்சுருக்காங்களோன்ட்டு அது விட்டுறலாம். நாளை பின்ன வந்து இந்த சம்பவம் வந்து எப்படி வரலாற்றில் பொறிக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிஎம்கேக்காரங்க வந்து இடம் கொடுக்கல அதனால வந்து செத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இது அரசியல் சூழ்ச்சி அதனால வந்து செத்துட்டாங்கன்றதெல்லாம் சொல்லாது. விஜய் கூட்டத்தில் விஜய் பார்க்க போனாங்க, செத்துட்டாங்க. இதுதான் வந்து வரலாற்றில் வந்து இந்த பதிவு தான் ஏற்படும். இது வந்து கிட்டத்தட்ட வந்து சூழ்ச்சி பண்ணிலாம் பண்ணலை, இது வந்து விபத்து. இப்போ நீங்கள் எந்த இடத்துலையும் சரி, இப்போ ஸோ அந்த நேரத்தில் வந்து யாருக்கும் தெரியாது இது மாதிரி விஷயம் நடக்கும் அப்படி நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. விஜய் அவர்கள் பேசுகிறாரு, ஒரு ஆர்வத்தில் வந்து எல்லாரும் பார்க்க போயிட்டாங்க. ஏன்னா ஒரு திட்டமிட்டாலே கிடையாது இந்த விஷயத்துல. ஏன்னா இடம் வந்து இவ்வளோதான் கொடுக்குறாங்கன்ட்டு அவரே சொல்கிறாரு, இந்த மாதிரி இடம் தான் கொடுக்கணும், எதாவது நடக்கும், என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்ட்டு விஜய் அவர்களே வந்து பேசுகிறாரு. அப்படி அப்படி என்ன அப்படி அப்படி ஏதாவது இடம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு தெரியும் போது அவர் என்ன பண்ணியிருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு பேச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஸ்டார்டிங்லேயே காலையிலேயே பண்ணியிருக்கணும். 8:30 மணிக்கு வந்து அப்ரூவ் வாங்கினாராம், 2 மணிக்கு தான் திருச்சி ஏர்போர்ட்டே வந்தாராம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இவரும் வேணும்னே பண்ணுற மாதிரி தான் கேள்விக்குறி வருது. ஏன்னா இதுமாரி பிரச்சனைலாம் நடக்கும், நடந்தாக்க நம்ம வந்து ஆளுங்கட்சி மேலே தப்பு சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்கும் அப்படின்ட்டு தான் அவரும் எதிர்பார்த்துருக்காருன்ட்டு கேள்வி எழுப்புது. என்னதான் இருந்தாலும் பொதுமக்களான நமக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய துயரம். ஏன்னா இது மாதிரி விஷயம் வந்து அடுத்த ஒரு விஷயம் வந்து நடக்காமல் இருக்கணும், அதுதான். ஸோ இது என்னவோ எதுவோ நடந்து இந்த விஷயம் வந்து நடந்துருச்சு. ஸோ இது வந்து மேற்கொண்டு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களான நம்ம கிட்ட தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ என்னதான் ஒரு பெரிய தலைவராக இருக்கட்டும், என்னதான் பெரிய நடிகராக இருக்கட்டும், நைட்டு 8 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேட் டைம், சனிக்கிழமை அதுவும் எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வருவாங்க. 6 மணி 5 மணிக்கு மேலே ஆஃப் டே இருந்தாலும் சரி, ஸ்கூல் இருந்தாலும் சரி, 4-5 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் கூடும். ஸோ அந்த மாதிரி டைம் எல்லாம் வந்து முன்னாடியே நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு திட்டமிட்டு இதுக்குள்ளே முடிச்சிடணுன்ட்டு ஒரு விஷயம் வந்து ஏற்படணும், பண்ணணும். ஸோ அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கே மேலே குறை சொல்கிறது, அவங்க வந்து இவங்க மேலே குறை சொல்கிறது, இவங்க வந்து அவங்க மேலே குறை சொல்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு மேற்கொண்டு இந்த விஷயம் வந்து நடக்காமல் பார்த்துக்கணும். இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணும்போது விஜய் அவர்கள் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொன்னேன். அது உண்மைதான். ஏன்னா இன்னும் நான் கட்சி தொண்டர்கள்லாம் கிடையாது, ஒன்றும் அவங்க ரசிகர்கள் தான். தன்னுடைய ரசிகர்களையே அவர் கட்டுப்பாட்டில் வைக்க தவறிட்டார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன் அப்படி தான். ஏன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் போயிட்டு சேரை உடைக்கிறது, அதை உடைக்கிறது, இதை உடைக்கிறது, இது மாதிரி விஷயம்லாம் வந்து ரசிகர்கள் தான் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த மீட்டிங்கையும் ரசிகர்கள் வந்து கரெக்டான ஒரு ஒழுங்கான ஒரு விஷயம் வந்து பண்ணலை. அவர் ரசிகர்களை மொதல் சீர் செஞ்சுட்டு அவங்கள வந்து கரெக்ட் நல்வழி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வந்து ஒரு நாட்டு வந்து திருத்தத்துக்கு வரணும். விஜய் அவர்களுக்கு வந்து மீண்டும் அவர் இந்த துயரத்துலேருந்து எழுந்து மக்களுக்கு மீண்டும் அவர் வந்து பணிவிடை செய்யணும். இந்த விஷயத்தை விட்டுட்டு திரும்பி வரணுன்றது நம்ம வந்து ஆண்டவன் வேண்டிக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாடா, பை.